வணக்கம் தமிழ் இளைஞர்கள் அனைவருக்கும். மேலும் Radiant solar சார்பாக ஒரு solar இன்ஸ்டாலேஷன் எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காரைக்குடி பக்கத்தில் உள்ள கோட்டையூருங்கிற கிராமத்தில் தான் நாம் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து என்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்து ஒரு மைக்ரோ ஓப்பன் வெல் பம்பு. ஆக்சுவலாக இது வந்து நம்ம மைக்ரோ ஓப்பன் வெல் பம்ப்னா நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கார்டன், இந்த மாதிரி வாட்டர் வாஷு, இந்த மாதிரி ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப், அதாவது குறைந்த அளவு தண்ணீர் தேவைப்படுற இடத்துல வந்து இந்த மாதிரி டைப் ஆஃப் பம்பை வந்து நாம் அதிகமாக பயன்படுத்தலாம். இது வந்து இங்கே வந்து எதுக்காக இந்த பம்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இங்கே வந்து 30 சென்ட் இடத்துல வந்து ஒரு வீடு இருந்துச்சு. பழைய வீடு, அதாவது காரைக்குடி பக்கத்தில் நீங்கள் செட்டிநாடு வீடுனாலே பார்த்தாலும் தெரியும், ஒரு வீடே வந்து ஒரு 30 சென்ட் 50 சென்ட் அந்த இடத்துல தான் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்த இடத்த, வீடு இருந்த இடத்த வந்து இவங்க இடிச்சிட்டு அதில் வந்து பிளான்டேஷன், அதாவது மரம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மரத்துக்கான தேவைக்கு, அந்த மரத்துக்கு தேவையான தண்ணீரை வந்து எடுக்கிறதுக்காக அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்த கிணறு, அதுக்குள்ளே ஒரு கிணறு இருந்துச்சு, ஓப்பன் வெல்லு. அந்த ஓப்பன் வெல்லேருந்து எடுத்து அந்த தண்ணியை கொடுக்கறதுக்காக கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க வந்து சொல்லியிருந்தது என்னன்னா, ஒரு நாளைக்கு வந்து எனக்கு 8000 லிட்டரு, 8000 டு 10,000 லிட்டரு தண்ணி இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது நம்ம அவங்களுடைய தேவை வந்து ஒரு நாளைக்கு வந்து 8000 லிட்டரு 10,000 லிட்டரு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, நம்ம கொஞ்சம் ஒரு 20% எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம ஒரு 14,000 லிட்டரு பர் டேவுக்கு, அதாவது 6 ஹவர்ஸில் வந்து 14,000 லிட்டரு வந்து தண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பம்பு வந்து செலக்ட் பண்ணி, இது வந்து ரொம்ப நம்மளுக்கு ஏக்கர் அளவில் வந்து தண்ணி பாசனம் தேவையில்லை, அதனால் வந்து இது ஒரு 30 செகண்ட் இடத்துல வெறும் பிளான்டேஷன் மட்டும்தான், மரக்கன்றுகளுக்கு ட்ரிப்பு மூலயமா தான் அது அந்த தண்ணியை கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த மைக்ரோ பம்பை செலக்ட் பண்ணி இந்த ஓப்பன் வெல்ல வந்து இன்ஸ்டால் பண்ணி நம்ம இப்போ வந்து 1 இன்ச்சு டெலிவரியில் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து இதுதான் நம்ம வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு மைக்ரோ ஓப்பன் வெல் பம்பு ஒன்று, ரெண்டு 340, அதாவது இது வந்து 700 வாட்ஸில் ஒர்க் பண்ணுற பம்பு, ரெண்டு 340 வாட்ஸ் விக் பேனல் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி அதனுடைய அவுட்புட்டை எடுத்து பிரேக்கருக்கு கொடுத்து, பிரேக்கர்லேருந்து நம்ம வந்து அவுட்புட் எடுத்து மோட்டருக்கு கொடுத்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து இப்போ இதை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து 1 இன்ச்சு டெலிவரி. அதாவது நம்ம வந்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வேலை ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து தண்ணியே கிடையாது. ஸோ தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால பக்கத்தில் எங்கே வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வந்ததுமே வந்து ஃபஸ்ட்டு மோட்டரை இன்ஸ்டால் பண்ணி, மோட்டரை எரெக்ட் பண்ணி, பம்பை கிணத்துக்குள்ளே விட்டு பேனல் இன்ஸ்டால் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து, அந்த தண்ணியிலேருந்து சிவில் ஒர்க்குக்கு தேவையான தண்ணியை எடுத்து, அதுக்கப்புறம் தான் சிவில் ஒர்க் பண்ணி, அதுக்கப்புறம் தான் நம்ம பேனல் மற்ற எல்லாத்தையுமே எரெக்ட் பண்ணி வேலையை முடித்தோம். இப்போ நம்ம வந்து சிவில் ஒர்க்லாம் முடிச்சுட்டு பேனல்லாம் எரெக்ட் பண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒயரிங்லாம் பண்ணி ஒயரு எல்லாத்தையுமே கேபிள் டை போட்டு எல்லாத்தையுமே இது பண்ணி கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சாச்சு. இதில் வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து தான் இந்த தண்ணியோட ப்ரெஷரை பார்த்து தான் அதுக்கப்புறம் வந்து அவங்க ட்ரிப்பு வந்து லைன் போட்டு அந்த ட்ரிப்பை வந்து ஆட்டோமேஷன் மெத்தடில் வச்சு அதுக்கு சப்ளை தேவைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதில் வந்து நம்ம வந்து ஒரு பேட்ரி ஒரு இன்வெர்டர் வச்சு அதில் ஒரு சேஞ்ச் ஓவர் கிட் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் இது இந்த வேலை இன்னைக்கு பண்ணல, இது இவங்க ட்ரிப்பு போட்ட ஒரு பாடு, அவங்க அந்த ஆட்டோமேஷன் கிட்லாம் வச்ச ஒரு பாடு. அதில் வந்து நம்ம அந்த ஆட்டோமேஷனுக்கு தேவையான பவர் சப்ளை வந்து இதே ரெண்டு solar பேனல் இந்த மோட்ரு ஓடாத டைம் வந்து அந்த சப்ளை வந்து அந்த பேட்டரி இன்வெர்டர் சார்ஜ் பண்ணவும் அந்த பேட்டரி இன்வெர்டர்லேருந்து அவங்களுக்கு ட்ரிப்புக்கு தேவையான ஆட்டோமேஷன்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி சப்ளை எடுத்து இதில் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு டிசைன் தான் இதில் நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போது நம்ம கம்ப்ளீட்டாக வந்து காங்கிரீட் போட்டு பேனல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஒயரிங் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈவினிங் வந்து ஒரு 5:30 போல் ஆகிடுச்சு. நாங்கள் எல்லா வேலையும் முடிக்க நாங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போதே அரௌண்ட் வந்து ஒரு மணி மதியம் 12 மணி ஆயிடுச்சு. வந்ததுமே நம்ம வந்து மோட்டரை எரெக்ட் பண்ணி பேனல் வெறுமனே வச்சு சப்ளை எடுத்து நம்ம தண்ணி எடுத்து தான் சிவில் ஒர்க் பண்ணி இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக பண்ணி எல்லாத்தையும் முடிக்கிறது ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து அவங்க தனியாக ஒரு பேட்டரி யூனிட் வைக்கிறதுக்காக ஒரு ரூம் வந்து இது பண்ண போகிறாங்க, கட்டின ஒரு பாடு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பேட்டரி இன்வெர்டர் வச்சு அந்த ட்ரிப்புக்கான ஆட்டோமேஷன் இது எல்லாமே செட் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். அந்த செட் பண்ண ஒரு பாடு அதனுடைய வீடியோவும் நான் அதில் அப்டேட்டடாக கண்டினியூவாக நம்ம வந்து இதில் போடுவோம். ஓகே நண்பர்களே, இதுபோல் உங்களுக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு சிறிய அளவு தண்ணீர் தேவைக்காக ஏதாவது solar பம்ப் ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கும் சிறந்த முறையில் பெஸ்ட்டான மெத்தடில் பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது தேவைகள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.